பாட்டி மீனா, வெளியில தென்னை மரத்து காத்து ஜிலு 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 ஜிலுன்னு அடிக்குதுலடி. ஆமாம்மா, வீட்டுக்குள்ள ஃபேனை போட்டுக்கிட்டு இருந்தாலும் காத்து அவ்வளவா வர மாட்டேங்குது. ஆனா வெளியில உட்காரவும் நல்ல தென்றல் காத்து மாதிரி வருது இல்லம்மா. ஏட்டி மீனா, உன் நொண்ணங்காரன் அவன் பொண்டாட்டிக்கு போனை போட்டு வர சொன்னானே, வாரேன்னு சொல்லி இருக்காளா? ஆமா, நல்லா வருவா, போமா அங்கிட்டு. நான் வந்தாலே உன் மருமக தலைதறிக்கல்ல அவ ஆத்தாக்காரி வீட்டுக்கு ஓடுறா. நான் என்ன அடிக்கடி இங்க வந்துகிட்டு இருக்கேன்? மாசத்துக்கு ஒரு வாட்டி வாரேன். அவள மாதிரியா தடுக்கி விழுந்து அவங்க அம்மா வீட்டுக்கு ஓடிறா? நான் வாரதே உன் மருமகளுக்கு பிடிக்கலமா. அண்ணனும் போனை போட்டு வா வா வான்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காமா. அவன் பேச்சுக்கு மரியாதையே இல்ல. எனக்கு உடம்பு சரியில்லை, குறுக்கு வலிக்குது, இடுப்பு வலிக்குது அப்படின்னு காரணமா சொல்லிக்கிட்டு இருக்காளாம் உன் மருமக. உன் மருமக பெரிய செஃப்னு நினப்புமா. அவ சமைக்கிற சாப்பாடை என்னமோ நான் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுற மாதிரில தலைதறிக்க ஓடுறா. சமைக்கிறாளாம் சமைக்கிறது. அவ சமையல வாயில வைக்க முடியுமா? ரசம் வச்சா விஷம் மாதிரி இருக்கு, சாம்பார் வச்சா மொட்டை தண்ணியாகி இருக்கு. ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அடுப்படிக்கல போறதுதான் தெரியும். டக்கு டக்கு டக்குன்னு கையில கிடைக்கிறதெல்லாம் அள்ளி போட்டு ஒரு குழம்ப கிண்டி விட்டுட்டு ஆசு ஊசுன்னு வந்து படுத்துக்கிறா. பாட்டி மீனா, விடுடி. அவ என்ன இப்ப நேத்தா பண்ணிக்கிட்டு இருக்கா? கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ வைக்கிறதையும் குழம்பு, அவ ஆக்குறதையும் சோறு, ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நீ சரியில்லம்மா, நீ சரியில்லை. நீ இப்படி இருக்கிறனாலதான் உன் மருமக தங்கு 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 தங்குன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. ஏட்டி மீனா, அங்க பாருடி, என் கண்ணையே என்னால நம்ப முடியல. பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சு மாமா, அத புடிச்சு இப்ப அடக்கி வைக்க கிட்ட வரலாமா? பஞ்சாங்கோணி பாரு, பந்த காலணி போடு, ஓ மார்பில் சாயாம தூங்காது கண்ணு. ஏம்மா, உன் மருமகளை பாத்தியா? டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டு பாட்டையும் படிச்சுக்கிட்டு வாரா. ஆமாட்டி மீனா, என் மருமக நல்லா பாட்டு படிக்கிறாள்ல. எப்பா பாடிட்டாலும் எம்மா உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தெரியாதம்மா. அண்ணி, எப்படி இருக்கீங்க? ஆ, இருக்கேன் இருக்கேன். அழகிய அண்ணி அடுப்புல வெண்ணி அடிக்கடி குளித்தாலே, அழகிய பேச்சு அம்பலமாச்சு அடிக்கடி சிரிச்சாலே. குவா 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 குவா. அத்தே, அண்ணி சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். என் அண்ணிக்கு சரியான கள்ளியில நான் எங்க அம்மா வீட்ல இருந்து என்ன கொண்டு வரேன் ஏது கொண்டு வரேன்னு இப்படியே வெளியில உட்கார்ந்து காவ காத்துக்கிட்டு கிடக்காத. என் அண்ணிய பத்தி எனக்கு தெரியாதா? என்ன செல்லத்தாயக்கா, உங்க மருமக ஒரு கட்டப்பை நிறைய என்னத்தையோ அவ அம்மா வீட்ல இருந்து அள்ளிட்டு வரா போல இருக்கு. இப்பதான் பார்த்தேன். ஆமாம்மா, அவங்க அம்மா வீட்டுக்கு போய் 2 நாள் ஆயிருச்சுல, அவங்க அம்மா ஏதாவது ஆசையா செஞ்சு கொடுத்திருப்பாங்க, அதைத்தான் கொண்டு வந்திருப்பாளாக்கும். செல்லத்தாயக்கா, உங்க மருமக கொடுத்து வச்சவதே. தடுக்கி விழுந்தா அவங்க அம்மா வீடு, அங்க 2 நாள் இருக்கா, இங்க 2 நாளா இருக்கா. அங்க சமைக்கிறது இங்க அள்ளிட்டு வர, இங்க சமைக்கிறது அங்க அள்ளிட்டு போற. ஆனா என்னையெல்லாம் பாருங்க, 7 கிலோமீட்டர் தள்ளி கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காங்க. ஒரு நல்ல நாள் விசேஷ கூட போக முடியல. அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினைச்சா கூட முடியல பாருங்க. ஏதாவது வேலை வந்துருது. வீடு வேலைன்னு இப்படியே பொழுது போய்கிட்டு இருக்கு. அதுக்காக உங்களை நாங்க என்ன பசு பிடிச்ச உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்ப முடியும்? போங்க மாங்கிட்டு. ஏன்டி மீனா, ஏன் இப்படி கோவப்படுற? நான் என்ன உன்னையவா சொன்னேன்? நீ மாசத்துக்கு 2 நாள் வந்துறியா உங்க அம்மா வீட்டுக்கு? ஏய் அம்மா, யாராரு யாராரு வீட்டுக்கு போறா, யாராரு யாராரு வீட்டுல இருக்கான்னு நோட்ட விடுறதா உங்க வேலையா? வேற வேலை கிழமையே உங்களுக்கு இல்லையா? போய் வேலையை பாருங்களேன். என்ன செல்லத்தாயக்கா முரட்டு ஏப்பமா வருது? கறி மீன்லாம் நல்லா சாப்பிட்டியா போல இருக்கு. அட போடி என்கிட்ட, இது பசி ஏப்ப முடி. என்னக்கா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்க வீட்டுக்குள்ள இருந்து கறி குழம்பு வாசனை அப்படியே மூக்க தொலைக்குது. ஏட்டி நீ வேற சும்மா இருட்டி. என் மக வச்ச ரசத்தை விஷம் கணக்கட்ட நான் தின்னுட்டு உட்கார்ந்திருக்கேன். என் வீட்டுல இருந்து எப்படி கறி குழம்பு வாசனை வரும்? ஏக்கா, உங்க வீட்டுக்குள்ள இருந்து தாங்க கம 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 கமன்னு வருது. ஒருவேளை உங்க மருமக கட்டப்பைய தூக்க முடியாம தூக்கிட்டு வந்திருந்தாலே அதுக்குள்ளவே கறி குழம்பு ஏதாவது இருக்குமோ? ஏட்டி, இந்த முட்டை கடி சொன்ன மாதிரி கறி குழம்பு எதுவும் என் மருமக கொண்டு வந்திருப்பாளாக்கு. பாட்டி, உள்ள போய் ஒரு வெட்டு வெட்டுவா. அட சும்மா இருமா. உன் மருமக அப்படியே அக்கறையா நம்மளுக்கு கறி குழம்பு வச்சு கொண்டு வாரா. அவ எச்சி கையில கூட காக்க வரட்ட மாட்டா, நீ வேற. ஏமா அப்படி சொல்ற? ராதிகா அப்படிப்பட்டவெல்லாம் இல்லம்மா. உங்களுக்காகவும் செஞ்சு கொண்டு வந்திருப்பா. போய் சாப்பிடுங்க போங்க. அது எங்களுக்கு தெரியும், நீங்க வாயை முடிக்கிட்டு போங்க. நீலாம் ஒரு மனுஷி, உன்கிட்ட வந்து நான் பேச வந்த மாதிரி என்னைய சொல்லணும். இதனாலதான் உன் நாத்தனார் காரி இங்க இருக்காம ஓடோடி போயிரா அவ ஆத்தா காரி வீட்டுக்கு. உன்கிட்ட எல்லாம் மனுஷி இருந்து வாழ முடியுமா? இப்படியே ஆத்தா வீடேன்னு கெதியா கிடந்தா அவ என்ன செய்வா மனுஷி? ஏய், என் வீட்டு வாசல் முன்னாடியே வந்து நின்னுக்கிட்டு என்னையவே குறை சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கு மரியாதை ஓடிரங்கிட்டு. ஓடி எங்கிட்டு ராகிக்காரி. ஏட்டி, அந்த முட்டை தண்ணியை போட்டு ஏன்டி நீ ஏசுறவ? அம்மா, இவட்டெல்லாம் பேச்சு வச்சுக்கிறாதம்மா. சகுனிக்காரி நம்ம குடும்பத்துல சண்டை முட்டி விட்டு போடுவா. நம்ம நல்லதுதானே சொல்ல வந்தா இந்த மாதிரி ஏக்கிறா. எத்தனை நாளுக்கு இப்படி ஒற்றுமையா இருக்கீங்கன்னு பாப்போம். சுப்பிரமணி மாமா, நல்லா இருக்கீங்களா?
சங்கீதா, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா.
என்ன சங்கீதா, உன் புருஷன் வீட்டுக்கு நீ போகலையா? இங்கேயே இருக்க?
மாமா, என் வீட்டுக்காரரு மலேசியா ஊருக்கு போயிட்டாரு மாமா. மாமியார் வீட்டுல எங்க இருக்க முடியுது? எப்ப பார்த்தாலும் சண்டையா வருது. அதான் அம்மா வீட்டுக்கே வந்து செட்டில் ஆயிட்டேன். மாமா, அத்தை நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்க சங்கீதா. நீ இங்க தானே இருக்க, வீட்டுக்கு ஒரு நாள் வர வேண்டியதானே?
எனக்கும் வரணும் தான் ஆசையா இருக்கு. வசந்தி அக்கா ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு பயமா இருக்கு மாமா.
அவ கிடக்கா கழுத, அவ என்ன சொல்ல போறா? நீ என் மாமா பொண்ணு, உனக்கு இல்லாத உரிமையா சங்கீதா? நீ எப்ப வேணாலும் வரலாம்.
சரி மாமா.
அம்மாவும் உன்னைத்தான் அடிக்கடி நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அத்தை என் மேல எப்பயுமே பாசமா தானே இருப்பாங்க மாமா.
ஏ ராணி அக்கா, அங்க பாருக்கா.
அடியே, என்னடி இது? வசந்தி புருஷன் யாரோடய பேசிக்கிட்டு இருக்காரு?
ஏக்கா, இந்த மஞ்ச முடி கறிதான்க்கா சுப்பிரமணிய அண்ணனோட மாமா பொண்ணு.
அட ஆமாண்டி, இந்த புள்ளைய கல்யாணம் பண்றதுக்கா மணமேடை வரைக்கும் போய் கல்யாணம் இந்த குட்டி தானே இது. இப்ப என்னடி இவ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க?
ஏ.
அக்கா ஏதாச்சும் சும்மா பேசிக்கிட்டு இருப்பாங்களாக்கு.
ஏட்டி, இவங்க ரெண்டு பேரும் பேசுறத மட்டும் வசந்தி பார்த்தா அந்த மஞ்ச முடிக்காரியே பஞ்சு பஞ்சா ஆக்கி புடுவாளே.
ஆ ராணி, என்ன இந்த சைடு?
டெய்லர் கடையில ஜாக்கெட் கொடுத்தே வாங்கலாம்னு சொல்லி போய்கிட்டு இருக்கேன்னே, நீங்க என்ன இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என் மாமா பொண்ணு ராணி, அதான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
அண்ணே பார்த்து பேசுங்கண்ணே. வசந்தி அக்கா நல்ல வேலைக்கு எங்களோட வரல, இல்லைன்னா அடி தடி அமுக்கு டுமுக்கு அமால் டுமில் தான் பாத்துக்குங்க.
சின்ன பொண்ணு, எங்க மாமாவுக்கு அவங்க பொண்டாட்டிய பார்த்தா என்ன பயமா? அதான் எங்க மாமா எத்தனை பேரையும் சமாளிச்சிருவாங்க.
அக்கா வாக்கா நம்ம போவோம்.
என்ன சுப்பிரமணி மாமா, இவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க. என்கிட்ட பேசினா உங்க ஒய்ஃப் உங்களை திட்டுவாங்களா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே. என் பொண்டாட்டி எதுக்கு திட்ட போறா? என் பொண்டாட்டி அதெல்லாம் தங்கமானவ. சரி சங்கீதா, நீ நேரம் கிடைக்கிறப்ப மறக்காம எங்க வீட்டுக்கு வரணும், சரியா?
ஆ சரி மாமா, எனக்கும் பொழுது போகாம இருக்கு. நானும் அத்தைகிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசியிருந்தா எனக்கும் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்ல. வாரேன் மாமா, கண்டிப்பா.
சரி சங்கீதா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி மாமா. எங்க மாமாவை மட்டும் நான் கல்யாணம் பண்ணி இருந்தா என் வாழ்க்கை எம்பிட்டு சந்தோஷமா அமைஞ்சு இருக்கும். மாமனே உன்னை தாங்காம வட்டையில் சோறும் உண்ணாம பாவினா பருத்தி நாரா போனேனே. ஓடையில் ஒத்த கடையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. ஒத்தையில் ஓடக்கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. சுப்பிரமணி மாமா, மாமா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா.
ஏய் மீனா, என்னடி காஃபி கேட்டா பாயசத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்க?
இந்த மருமகக்காரி நம்ம மாமியார் கேட்டதை எங்க ஒழுங்க போட்டு குடுக்கறாளுக? அவளுக இஷ்டத்துக்கு தானே வீட்ல இருக்காளுக. நம்மள ஒரு மனுஷியா கூட மதிக்க மாட்டாளுகளே. எத்தே, காலையில போட்ட டீ இருக்குதே, சூடு பண்ணி தரவா? எடுத்துட்டு வா. என்ன வெள்ளத்தாயி, உன் மருமக மிச்ச மீதியத்தையும் சூடு பண்ணி உனக்கு கொடுப்பாளா? என்ன செய்ய, இதுவே முருகேச மகளை கல்யாணம் பண்ணி இருந்தா சுட சுட எனக்கு காப்பியை போட்டு கொடுத்திருந்திருப்பா. என் மையன் என்கிட்ட கடந்தவளை இழுத்துட்டு வந்தவதானே, அதே ஆறுன டீ சுட வச்சு கொடுக்குறா. பாக்கத்தவ கேக்குறா பாரு கேள்வி. பாட்டி வெள்ளத்தாயி, உனக்கும் உன் வீட்டுக்காரருக்கும் லவ் மேரேஜா? ஆமாட்டி, அப்ப எனக்கு 15 வயசு, என் புருஷனுக்கு 45 வயசு. கருப்பசாமி கோயில்ல என்னை பார்த்துட்டு கட்டுனா என்னையத்தையும் கட்டுவேன்னு ஒத்த காலில நின்று விட்டாரே. ஓ அப்படியாட்டி, உன் புருஷனுக்கு உன் மேல கொள்ள பிரியம் போலயே. அவன் கிடக்கான் எடுவட்ட பையன், என்னைய நாலாம் தாரமால கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போனா. என்ன வெள்ளத்தாய் சொல்ற? நாலாம் தரமா கல்யாணம் பண்ணி போனியா? ஆமாட்டி, சொக்கு பொடியை போட்டு என்னைய மயக்கி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டான். உன் புருஷனை நீ தூக்கி போட்டு மிதிப்பியாம்ல, ஊரே சொல்லுது. என்ன மிதிக்காம என்னையவே நாலாம் தரமா கல்யாணம் பண்ணுனா, பத்தாததுக்கு என் தங்கச்சியவும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு என்கிட்டயே கேக்குறான். அதான் உலக்கை எடுத்து 4 போடு போட்டேன், பொட்டுன்னு போயிட்டான் மகராசே. என் தர்ம தோர என் சீமா என்னை அப்படி பாத்துக்குவாரு. உலக்கையில எடுத்து ரெண்டே போடுதான் போட்டேன், என்னை விட்டுட்டு போயிட்டாரு மகராசே.
என்னை விட்டுட்டு போக எப்படி மனசு வந்துச்சோ? மவராசே. அப்பத்தா, அப்பத்தா, எனக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்க காசு கொடுங்க அப்பத்தா. ஆமா, காசு அப்படியே நான் கொட்டி கொட்டி சுருக்கு பையில முழுங்கி வச்சிருக்கேன். போய் நோத்தாட்ட கேளு, உன் அப்பன்கிட்ட கேளு. நான் செவனேன்னு உட்கார்ந்திருக்கேன், எனக்கு எங்க இருந்து வரும் காசு? அப்பத்தா, அதான் தாத்தாவோட பென்ஷன் காசு உங்களுக்கு வரும்ல, தாங்க அப்பத்தா. அடியே குட்டி, உன் நாத்தாக்காரி உன்கிட்ட சொல்லி விட்டாளா? நாலு காசு வாங்குறது உன் நாத்தாக்காரிக்கு பொறுக்காதே. போ அப்பத்தா, நீ எது கேட்டாலும் எனக்கு வாங்கியே தர மாட்டேன். நான் அப்பாட்டையே கேட்டுக்கிறேன், போ. ஒரு புடிச்ச குட்டி, அவ ஆத்தா மாதிரியே வாயி. ஆ, பா, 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 பா.
அம்மா, சாப்பிட்டியாம்மா?
ஆமா, உன் பொண்டாட்டி வகை வகையா கறி மீனுன்னு எனக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கா பாரு. வெந்ததும் வேகாததுமா காய்கறியா போட்டு கொள்ளுறா. இப்ப தேரெண்டு பரட்டி எடுத்து வாயில போட்டேன். ஏன்டா சுப்பிரமணி, எப்பயும் வெள்ளனத்துல வந்துருவ, இப்ப என்ன இவ்விட்டு லேட்டு?
அது ஒண்ணும் இல்லம்மா, முருகேசன் மகளை பக்கத்து தெருவுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கல்ல?
ஆமா, அந்த பொண்ணு கூட உனக்கு கேட்டாங்களே.
ஆமாம்மா, அந்த பொண்ணுதான். மாமியாரும் மருமகளுக்கு ஏதோ சண்டை ஓலை இருக்கு. கட்டக்கம்பு எடுத்து மண்டையில ஒரே போடா போட்டுருச்சு அந்த புள்ள. மாமியார் ஸ்பாட் அவுட்டுமா. அதான் போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிருச்சு. அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரலாம்னு போனேன்.
ஏ ஆத்தே, முருகேசன் மக மாமியார போட்டு தள்ளிப்புட்டாளா? நல்ல வேளைக்கு நான் தப்பிச்சுக்கிட்டேன்.